அனைவருக்கும் வணக்கம். என்னடா எப்போ பார்த்தாலும் இந்த அம்மா ஒரு நாலு புடவையில தான் வீடியோ போடும், இன்னைக்கு திடீர்னு இந்த புடவைய கட்டியிருக்கே அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியமாக பார்ப்பீங்க. என்னால் இந்த நாளையும் இந்த புடவையும் என்னால் மறக்கவே முடியாதுங்க. இன்னைக்கு என்ன நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து என்னுடைய கல்யாண நாள். எனக்கு பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி அஞ்சில் கல்யாணம் நடந்தது. விருத்தாச்சலத்தில் விருத்தஸ்கரீர் கோயில் அப்படின்னு ஒரு பெரிய கோயில் இருக்குது. அந்த கோயிலில் தான் எனக்கு கல்யாணம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் தான் பாப்பா பிறந்தா. ரெண்டாயிரத்தி ஆறில் பாப்பா பிறந்தா. பாப்பா பிறந்து அவளுக்கு விவரம் தெரிஞ்ச பிறகு என்னுடைய பிறந்த நாளாக இருந்தாலும் என்னுடைய கல்யாண நாள் இந்த மாதிரி வரக்குள்ள எனக்கு வாழ்த்து சொல்லுவாள். அம்மா ஹாப்பி வெட்டிங் டே, அம்மா ஹாப்பி பிறந்த நாள் அப்படின்னு சொல்லுவாள். நம்ம குழந்தைங்க வந்து நமக்கு வாழ்த்து சொல்லும் போது நம்மளையும் அறியாமல் நமக்கு ஒரு பெரிய சந்தோஷம் இருக்குங்க. பாப்பாவுக்கு விவரம் தெரிஞ்ச பிறகு பாப்பா சொல்லுவா. அதுக்கப்புறம் சந்தோஷம் பாப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கு சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சாக்லேட் வாங்கிட்டு வந்து கொடுத்து அம்மா பிறந்த நாள் வாழ்த்துக்கள், அம்மா கல்யாண நாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு ரெண்டு பேரும் சாக்லேட் வாங்கிட்டு வந்து கொடுத்து எனக்கு வாழ்த்து சொல்லுவாங்க. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா சந்தோஷ் எனக்கு போயிட்டு ஒரு சாக்லேட்டு வாங்கிட்டு வந்து வாழ்த்து சொன்னான். எப்பவுமே குழந்தைங்க வாழ்த்து சொல்லும் போது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கும். ஆனால் இன்னைக்கு சந்தோஷம் எனக்கு வாழ்த்து சொல்லும் போது கண்ணீரும் வருது, சந்தோஷமும் இருக்குது. நம்ம பிள்ளை நமக்கு வாழ்த்து சொல்லுதேன்னு சந்தோஷப்படுறதா, இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்த்து சொன்னாங்களே இன்னைக்கு நம்ம பிள்ளை இல்லாத தனியாக வாழ்த்து சொல்றானே அப்படின்னு கண்ணீர் தாங்க வந்தது. எங்களுடைய திருமண நாள் வரும்போது காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு எப்போவுமே பார்த்தீங்கன்னா எனக்கு எங்கே கல்யாணம் நடந்ததோ அந்த கோயிலுக்கு போய் கும்பிட்டுட்டு வருவேன். அப்படி இல்லை அப்படின்னா எங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு போவேன். பிள்ளைங்களோட பிறந்த நாள் வந்தாலும் எங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு தான் நாங்கள் போவோம். இதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் எனக்கு திருமண நாள் வந்தது. அப்போ வந்து நான், பாப்பா, தம்பி மூணு பேர் வந்து சரி பாப்பா ஸ்கூல்லேருந்து வந்த பிறகு கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு இருந்தேன். ஈவினிங்காக பிள்ளைங்க வீட்டுக்கு வந்தது. வீட்டுக்கு வந்த வாட்டி நான், பாப்பா, தம்பி மூணு பேரும் இன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு கோயிலுக்கு போனோம். கோயிலுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் வந்து என்னுடைய பள்ளி படித்த தோழி ஒருத்தி இருக்கா. அந்த தோழிக்கிட்ட நான் ஏற்கனவே எல்ஐசி போட்டிருக்கேன். எல்ஐசி போடும்போது அவளுக்கு வந்து பிரீமியம் மாதம் வந்தது. சரி அவள்கிட்ட நேரில் பார்த்து சொல்லிவிட்டு அதன் பிறகு போகுமே, போகும்போது தானே அந்த ஊர் இருக்குது அப்படின்னு அவளை பார்த்து இந்த மாதிரி இந்த மாதம் உனக்கு பிரீமியம் கட்டணும் அப்படின்னு சொல்ல போனேன். அவள் என்னுடைய தோழியாக இருந்தாலும் என் பொண்ணை பார்த்து ரொம்ப நாளாச்சு. அப்போ தான் என் பொண்ணை பார்க்குறா, கேட்குறா, ஏ செல்வி இதாடி உன் பொண்ணு இவ்வளோ அழகாக இருக்கே, இவ்வளோ முடி எப்படி வந்தது அப்படின்னு சொல்லி என் பொண்ணை பார்த்து ரொம்ப பூரிச்சு போனா. இவ்வளோ உயரம் வளர்ந்துட்டா, இவ்வளோ அழகாக இருக்காளே, இப்படி நீளமாக முடி இருக்கே அப்படின்னு என் தோழி சொன்னா. எங்கடி போகிறீங்க அப்படின்னு கேட்டால், இந்த மாதிரி எனக்கு வந்து கல்யாண நாள், பசங்களை அழைச்சிட்டு கோயிலுக்கு போகிறேன், குலதெய்வ கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னால், சரி போயிட்டு வாடி அப்படின்னு சொன்னா என் தோழி.
நாங்கள் மூணு பேரும் வண்டியில் போகும்போது சந்தோஷம் பாப்பாவும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எனக்கே தெரியாமல் நாங்கள் வண்டியில் போகிறத கோயிலுக்கு போகிற வரைக்குமே வீடியோ எடுத்துக்கிட்டே வராங்க. எனக்கு தெரியல, ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. நான் வண்டியை ஓட்டிகிட்டு இருக்கேன். என்ன சிரிக்கிறீங்க என்ன சிரிக்கிறீங்கன்னு நான் கேட்பேன். கேட்கறதுக்கு ஒன்றும் இல்லைம்மா, சும்மா தான் நாங்கள் சிரிச்சுக்கிறோம், நீ நேராக பார்த்து வண்டியை ஓட்டு அப்படின்னு சொன்னாங்க. திரும்ப நாங்கள் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அங்கவும் பசங்க இங்கே நில்லுமா அங்கே நில்லுமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்தாங்க. ஃபோட்டோ எடுத்து அப்பா அவங்க அப்பா சிங்கப்பூரில் இருந்தார், அவங்க அப்பாவுக்கு அனுப்பி விட்டு வாழ்த்து சொன்னாங்க. எங்களுடைய எல்லார் ஃபோட்டோவும் போட்டு எடிட் பண்ணி அவங்க அப்பாவுக்கு அனுப்பி விட்டா. திரும்ப வீட்டுக்கு வரும்போது தான் என்னட்ட காமிக்கிறாங்க, அம்மா இங்கே பாரேன் அப்படின்னு ஃபோனை காமிக்கிறாங்க. என்னடான்னு பார்த்தா நாங்கள் வண்டியில் போகும்போது அவங்க வீடியோ எடுத்த வீடியோவை காமிச்சு சிரிக்கிறாங்க. நாங்கள் இதனால தான் சிரித்தோம், நீ வண்டி ஓட்டிகிட்டு போகும்போதே நாங்கள் வீடியோ எடுத்தோம், அதனால தான் சிரித்தோம் அப்படின்னு என் பிள்ளை சொல்லுச்சு. ஒவ்வொரு வருஷமும் எனக்கு திருமண நாள் வரும்போது வாழ்த்து சொன்ன என் குழந்தை இந்த மூணு வருஷமாக எனக்கு வாழ்த்து சொல்ல இல்லையே அப்படின்னு நினைக்கும் போது கண்ணீர் தாங்க வருது. இந்த புடவைய என்னால் மறக்கவே முடியாது அப்படின்னு ஏன் சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டைம் வந்து எங்கள் அண்ணன் இங்கே வந்திருந்தாங்க. கொரோனா டைமில் இங்கே வந்திருந்தாங்க, சென்னையிலேருந்து இங்கே வந்திருந்தார் எங்கள் அண்ணன். திரும்ப சென்னைக்கு போனார். போகும்போது அம்மா நானும் வீட்டில் சும்மா தானே இருக்கேன், நானும் மாமா கூட சென்னைக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னான். சரிம்மா சரி வீட்டில் இருக்கிறத மாமா கூட போயிட்டு வா அப்படின்னு நான் சொன்னேன்.
எப்போவுமே நாங்கள் லீவுக்கு சென்னைக்கு போகிறோம் அப்படின்னா குடும்பத்தோடு தான் போவோம். குடும்பத்தோடு தான் அங்கேயே இருந்துட்டு வருவோம். அந்த டைமு தான் ஃபஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா பாப்பா என்னை பிரிஞ்சு தனியாக அவங்க மாமா வீட்டுக்கு போகிறா. போய் ஒரு பத்து நாள் இருந்திருப்பா. பத்து நாளையில் அவள் அழுத அழுக கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. எங்கள் அண்ணனே, ஏன் இவ்வளோ பெரிய பொண்ணாயிட்டே என்னடி டெய்லி அம்மா அம்மான்னு அழுவுற, இங்கே என்னடி உனக்கு குறைச்ச அப்படின்னு எங்கள் அண்ணன் கேட்கும். ஆ எங்கள் அம்மா வேணும் எங்கள் அம்மா வேணும்னு சொன்னாங்க. என் புள்ள என்னை பிரிஞ்சு அவளால் இருக்கவே முடியல. ஆனால் நம்மக்கிட்ட இருந்து அந்த கொலகார நாய்வோ பிரிச்சுட்டானுவாங்க ரெண்டு வருஷம் மூணு மாதம் காலமாக. ஒவ்வொரு நாளும் எங்கள் அண்ணன் சரி கண்ணு நாளைக்கு போகலாம் நாளைக்கு போகலாம் நாளைக்கு போகலாம் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் பாப்பாவை சமாதானப்படுத்தி தான் பத்து நாள் வச்சுருந்தாங்க. திரும்ப ஊருக்கு வரேன்னு கிளம்பி வர மொதல் நாள் வந்து எங்கள் அண்ணி என்ன பண்ணாங்க அப்படின்னா, சரி பாப்பா வந்து ஒரு டைமும் தனியாக வந்தது இல்லையே, இந்த டைமு தானே தனியாக வந்திருக்கா, அவளை வந்து நம்ம சும்மா அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லி பாப்பாவை கடைக்கு அழைச்சிட்டு போய் உனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ட்ரெஸ் எடுத்துக்க கண்ணு அப்படின்னு பாப்பாட்ட சொன்னாங்க. அவளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு, கண்ணு உனக்கு பிடிச்ச கலரில் உங்கள் அம்மாவுக்கு ஒரு சேலை நீனே செலெக்ஷன் பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு அப்படியே அத்தை சரித்த எங்கள் அம்மாவுக்கும் நான் ஒரு சேலை எடுக்கிறேன் அப்படின்னு இந்த சேலையை என் புள்ள எடுத்துகிட்டு வந்து கொடுத்ததுங்க. என் புள்ள இந்த சேலையை எடுத்துகிட்டு வந்து கொடுத்த பிறகு ரொம்ப நாள் நான் கட்டாமையே வச்சுட்டு இருந்தேன். அம்மா ஏம்மா கட்டாமையே இருக்கிற, உன்னுடைய கல்யாண நாள் வரும்போது ப்ளவுஸ் தைச்சி இதை கட்டிக்கோங்க அப்படின்னு என் புள்ள சொல்லுச்சு. அதன் பிறகு தாங்க நான் கல்யாண நாளுக்கு இந்த புடவையை கட்டினேன். இந்த புடவையில கூட நானும் என் புள்ள எத்தனையோ ஃபோட்டோ எடுத்தோம். இந்த புடவையை கட்டிட்டு இருக்கக்குள்ள அம்மா இந்த புடவை நல்லா இருக்குமா, இது நான் செலெக்ஷன் பண்ணுனது, இது நான் செலெக்ஷன் பண்ணுனது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இந்த புடவை தாம்மா நான் உனக்கு வந்து கல்யாண பரிசாக கொடுத்துருக்கேன் அப்படின்னு என் தங்கம் சொல்லுச்சுங்க. காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு பாப்பாவுக்கு விளக்கேற்றி அவளுக்கிட்ட வேண்டிக்கிட்டு இருந்தேன். அப்போ அவள் வந்து எனக்கு நேரில் பார்த்து சொல்கிற மாதிரியே இருக்குதுங்க என் மனசுக்கு.